எத்தனை தடவை ஃப்ளைட்டில் போனாலும் ஃப்ளைட்டில் போகிற ஒவ்வொரு மூமெண்ட்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச மூமெண்ட்டு. ஏன் அப்படின்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம ட்ராவலில் கிடைக்கும். அது லோக்கலில் நம்ம போனாலும் சரி, இன்டர்நேஷ்னல் போனாலும் சரி, எங்கே போனாலும் அந்த அனுபவம் மிகுந்த மகிழ்ச்சியை எனக்கு எப்பயுமே கொடுத்துருக்கு. அங்கே போகும்போது நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கிறதும், அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறதும், அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷூட் பண்ணி அடுத்தவங்களுக்கு அதை ஷேர் பண்ணுறதுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எந்த மாதிரி உணவுகள் அங்கே வைக்கிறாங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் அங்கே நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுது, எந்த அனுபவங்களை நம்ம சந்திக்கிறோம், எந்த சேலஞ்சஸை நம்ம பார்க்குறோம் அப்படின்றது எல்லாமே வந்து ட்ராவல் நமக்கு கொடுக்குற அனுபவம். இப்படி என்ன இருந்தாலும் கண்ணுக்கு முன்னாடி ஒரு flight பறந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எத்தனை தடவை ஃப்ளைட்டில் போனாலும் அதை ஷூட் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பயணிக்கிற அனுபவத்தை விட அதை ஃபோட்டோ எடுக்கிற அனுபவம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்குமா? பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள்.